Hello friends, welcome to Bhairava views seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முருகப்பெருமானை நோக்கி பாடப்படக்கூடிய திருப்புகழ்ல இருந்து ஒரு பாடல். ஆயிரத்தி ஐம்பத்தி மூணாவது பாடலாக வரக்கூடிய பாடல். இது ஒரு பொது பாடல். என்ன பாடல்னா அதல சேடனாராட அப்படின்ற பாடலை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாடலில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தா அனைத்து விதமான தெய்வங்களையும் போற்றி புகழ்ந்து பாடக்கூடிய பாடலாக அமைய பெற்ற பாடலாக இருக்குது. இந்த ஒரு திருப்புகழை பாராயணம் பண்ணும் பொழுது அனைத்து தெய்வங்களையும் வந்து நம்ம வந்து வணங்குனதுக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த திருப்புகழை நம்ம பார்ப்போம். அதல சேடனாராட அகிலமேரு மீதாட அபிரகாளி தானாட அவளோடன்று அதிர வீசி வாதாடும் விடையில் ஏறுவாராட அருகுபூத வேதாளம் அவையாட மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவுவானோலோராட மதியாட வனஜ மாமியாராட நெடிய மாமனாராட மயிலும் ஆடி நீ வரவேணும் கதைவிடாத தோல் வீமன் எதிர்கொள் வாலியால் நீடு கருதுலர்கள் மாசேனை பொடியாக கதறுகாலி போய்மீள விஜயன் ஏறும் தேர்மீது கனகவேத கோடூதி அலைமோதும் உததி மீதிலே சாயும் உலகமூடு சீர்பாதம் உவனம் ஊர்தி மாமாயன் மருகோனே உதய தாம மார்பான பிரபுடதேவ மாராஜ உலமும் மாட வாழ்தேவர் பெருமாளே அப்படின்னு சொல்லிட்டு முடியக்கூடிய பாடல். இந்த பாடலுடைய அர்த்தத்துல பல விஷயங்கள் பொதிஞ்சிருக்கு. அது என்னன்றதை நம்ம இப்ப பார்ப்போம். இப்போ இந்த பாடல்ல அதல சீடனாராட அப்படின் பொழுது இது பூமிக்கு கீழே உள்ள அப்படின்னு அர்த்தப்படும். இது என்னன்னு பார்த்தோன்னா இது வந்து பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய ஆதிசேஷனுடைய நடனம் எப்படி இருக்குமோ அதையும், அதே போல சிவ தாண்டவம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி காளியுடைய நடனம் எப்படி இருக்குமோ அது எல்லாத்தையுமே வந்து நமக்கு சிறப்பிச்சு கூறக்கூடியதா இருக்கும். விடையில் ஏறுவார் யாரு அப்படின்னா ரிஷபத்துக்கு நடுவுல ஆடுறவர் யாரு? அவருடைய அப்பா முருகப்பெருமானுடைய அப்பா சிவத்தாண்டவத்தை எப்படி அந்த ரிஷபத்துக்கு கொம்புக்கு நடுவுல ஆடுவாரோ அதையும், அதே மாதிரி மதுரவாணி ஆட அப்படின் போது சரஸ்வதியுடைய இனிமையான வந்து ஆட்டம் எப்படி இருக்கும், அவங்களுடைய குரல் வலிமை எப்படி இருக்கும் அதையும் வந்து மலரில் வந்து தேவனார் ஆட அப்படின் போது இதுல வந்து மலர்ல வந்து தேவனார் ஆடுறது யாரு அப்படின்னா பிரம்மன். இந்த பிரம்மனையும் சிறப்பிச்சு கூறுற மாதிரியும், அதே மாதிரி சந்திர பகவானையும் தாமரையில நின்று இருக்கக்கூடிய லக்ஷ்மி தேவியையும் விஸ்வரூபம் எடுத்து நிற்கக்கூடிய விஷ்ணு பகவானுடைய சிறப்பையும் வந்து சொல்லக்கூடியதா இருக்கு. இது எல்லாத்தையும் பொருந்தின இந்த மயிலும் ஆடி நீ வர வேண்டும். இந்த மயில் ஆடிச்சுன்னா யார் வருவா? முருகப்பெருமான் வந்து அங்க வீற்றிருப்பார், அங்க வந்து நம்ம முன்னாடி வந்து நிற்பாருன்னு அர்த்தம். இது எல்லாத்தையும் வந்து சிறப்பிச்சு கூறக்கூடிய பாடலாக இந்த வந்து பாடல் இருக்கு. இது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா விஸ்வரூப ஒவ்வொரு தெய்வத்துடைய விஸ்வரூபம் எப்படி இருக்கும், அவங்களுடைய சிறப்பு தன்மை எப்படி இருக்கும் எல்லாமே வந்து இதுல வந்து குறிக்கிருக்கு. அதே மாதிரி விஜய நேரு தேர் மீது அப்படின்னா விஜயன்னா யாரை குறிக்கிறாங்கன்னா அர்ஜுனனை வந்து குறிக்குது. அதே மாதிரி கனக தே வேத கோடூதி அப்படின்னா தங்கமயமாக இருக்கக்கூடிய சங்கு உதிக்கிற தங்க வச்சுட்டு இருக்க விஷ்ணு பகவானையும் எல்லாரையுமே வந்து சிறப்பிச்சு கூறக்கூடிய பாடலாக இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கிறது வந்து மிக சிறப்பா இருக்கு. அதுலயும் வந்து இன்னும் ஒரு மா வார்த்தை இருக்கு, உதயதாம மார்பான அந்த வந்து மகாலட்சுமி குடியிருக்கக்கூடிய மார்பான பெருமாளுடைய மார்பையும் அவங்களுடைய உள்ளத்தையும், அதே மாதிரி பிரபுட தேவ மகாராஜா அப்படின்னா திருவண்ணாமலையில ஆட்சி செய்யக்கூடிய சிவபெருமானையும் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி இவ்வளவு சிறப்புகள் கொண்டவங்களுடைய மருமகனான அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளுடைய தொடர்பு படுத்தி முருகப்பெருமானையும் இவ்வளவு சிறப்புகளை கொண்டு இருக்கக்கூடிய அப்பாவுக்கு பிறந்த பிள்ளையான முருகப்பெருமானே, சிவபெருமானுடைய ப மகனாக முருகப்பெருமானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வந்து வருது. இது எல்லாத்தையும் சொல்லிட்டு அவனது நெஞ்சில் வாழும் தேவர் பெருமாளே, அவங்க இப்ப நம்மளுடைய நம்ம மனசுல வந்து குடிக்கொண்டு இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமானே அப்படின்னு சொல்லிட்டு முடியக்கூடிய பாடல் இது. இந்த பாடலை வந்து எப்படி பிரித்து படிக்கணுன்றதையும் இந்த திருப்புகழை நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் அதை நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கோங்க.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.